நாலு சாய அஞ்சாறு வடை ஆ டேபிள்ல கொடுக்கடி.
ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா BOBCAT E37. இந்த வண்டி, இந்த மிஷினு 2019 மாடலு வண்டி. 6450 மணிக்கூர் தான் ஓடி இருக்குது. 6450 மணி நேரம் தான் ஓடி இருக்குது. வண்டி ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. தமிழ்நாடு வேலூரில் வண்டியை பார்க்கலாம். வேலூரில் வண்டியை பார்க்கலாம். வேலூரில் வண்டியை பார்க்கலாம். வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. எல்லா சர்வீஸும் பண்ணி ரெடியாக விட்டுருக்காங்க. வண்டி எடுத்தால் அப்படியே ஓட்டிடலாம். வண்டி ஆப்ரேட்டர் இல்லாமல் விற்கிறது தான். வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. இன்வாய்ஸோடு அவைலபிளாக இருக்குது. இந்த 2019 மாடல் BOBCAT E37க்கு 10 லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. E37க்கு 10 லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. அதாவது 10 lakhs rupees தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த BOBCAT E37ஐ விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய டிஸ்கிரிப்ஷனில் சேனல் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.